Hello friends, welcome back to my channel. So இந்த எபிசோட நம்ம என்ன பார்க்க போகிறோம், சென்னையிலேருந்து ஷிரடிக்கு வந்து டைரக்ட் ஃப்ளைட் மூலமாக எப்படி ட்ராவல் பண்ணுறது, ஸோ இந்த ட்ராவல் டீட்டெயில்ஸு ப்ளஸ் வந்து அகாமடேஷன்ஸ், அதாவது எங்கே நம்ம சீப்பாக தங்கலாம் ஷிரடியில், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ப்ரிவ்யூ வந்து இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா சென்னை ஏர்போர்ட்டில் இருக்குங்க. ஸோ சென்னையிலேருந்து ஷிரடிக்கு வந்து டெய்லி பேசிஸில் வந்து ஃப்ளைட் இருக்குங்க. ஸோ டெய்லி வந்து 2:45க்கு வந்து ஃப்ளைட் வந்து சென்னையிலேருந்து கிளம்பும். ஸோ அது வந்து ஷிரடிக்கு வந்து 4:40க்கு அந்த டைமில் வந்து ரீச் அவுட் ஆகும். ஸோ மேக்ஸிமம் 2 ஹவர்ஸ் தான் ஆகுங்க. அது 1.5 ஹவர்ஸ்க்குள்ளே அவங்க போயிடுவாங்க. ஸோ ஆனால் அவங்க மேக்ஸிமம் டைம் வந்து 2 ஹவர்ஸ் ஜேர்னி டைம்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃப்ளைட் வந்து இண்டிகோங்க, பெரிய நல்ல வசதியாக இருந்துச்சு ஃப்ளைட் வசதி. ஸோ நாங்கள் போகும்போது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஏன்னா இது டைரக்ட் ஃப்ளைட் ஆனால் இருந்தால் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. நாங்கள் 2 சீட் புக் பண்ணோம், இன்னொரு சீட்டு யாருமே வரல. ஸோ நல்லா ஸ்பேசியஸாக இருந்துச்சு. ஸோ லஞ்சும் வந்து நீங்கள் வேணும்னா நீங்கள் வந்து அதுங்களே புக் பண்ணலாம் டிக்கெட் புக் பண்ணும்போது. ஸோ மேக்ஸிமம் வந்து 5000க்குள்ளே வருங்க. நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே புக் பண்ணிட்டீங்கன்னா, அதாவது 3 months 4 months முன்னாடியே புக் பண்ணிட்டீங்கன்னா டிக்கெட் வந்து 3500 4000 வரைக்கும் வரும். ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் லேட்டாக புக் பண்ணிங்கன்னா 5500 6000 அந்த ரேஞ்சில் வருங்க. ஸோ நம்ம இப்போ வந்து ஃப்ளைட் வந்து நம்ம போயிட்டே இருக்கோம். பாருங்கள், அந்த வியூ பாருங்கள்.
நம்ம shirdi ஏர்போர்ட் வந்து சென்ட்டோங்க. ஸோ ஃப்ளைட்லேருந்து இறங்கி வந்து பஸ்ஸில் வந்து கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ அங்கே ஜஸ்ட் ஒரு 3 மினிட்ஸ் தான் பஸ்ஸில் கூட்டிகிட்டு போயிட்டு அந்த ஏர்போர்ட் லாபி பக்கத்தில், என்ட்ரன்ஸ் லாபி பக்கத்தில் ட்ராப் பண்ணிடுவாங்க. ஸோ அங்கேருந்து நம்ம பேக்கேஜ் எடுத்துகிட்டு, லக்கேஜ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வெளியே போகிறோம். ஸோ இந்த shirdi ஏர்போர்ட் வந்து சின்ன ஏர்போர்ட் தாங்க. டெய்லி பேசிஸில் 15 to 20 flights வந்து வந்துட்டு போகுது. ஆல் ஓவர் இந்தியாவுக்கு கனெக்ட் ஆகுது. ஸோ நமக்கு வந்து சென்னையிலேருந்து ஷிரடிக்கு வந்து 4:40க்கு வந்து ரீச் அவுட் பண்ணாங்க. ஸோ அங்கேருந்து அதுக்கப்புறம் ஷிரடிலேருந்து சென்னைக்கு நெக்ஸ்ட் ஃப்ளைட் இருக்குது. இன்னொரு 15 மினிட்ஸில் அதே ஃப்ளைட் வந்து திரும்பி ரிட்டர்ன் ஆகுது. ஸோ நம்ம 2 டேஸில் வந்து ஷிரடியிலேருந்து நம்ம கவர் பண்ணி பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம பேக்கேஜ் வாங்கிடலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா shirdi ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஏர்போர்ட் தான் நான் அப்போ சொன்ன மாதிரி. ஸோ இங்கேயே லக்கேஜ் இது வந்துடும். நம்ம எடுத்துகிட்டு நம்ம வெளியே போகிறோம். ஸோ வெளியே போனோன்னு வந்தீங்கன்னா இது ஒரு ஜஸ்ட் அவுட்டருங்க. shirdi ஏர்போர்ட் வந்து அவுட்டராக இருக்குது. ஸோ டிரான்ஸ்போர்ட் வந்து பஸ்ஸு அந்த வசதியெலாம் நம்ம பார்க்க முடியாது. பட் வந்து லோக்கல் கேப் ஃபெசிலிட்டி இருக்குது. அங்கே ஓலா உபர்னு எதுவும் இல்லை. லோக்கல் கேப் ஃபெசிலிட்டியில் வந்து ஸ்டாண்டர்ட் காஸ்ட் வச்சுருக்காங்க, அவங்களே வச்சுருக்காங்க. ஸோ நாங்கள் தங்கினது வந்து சாய் பக்தி நிவாஸ், ஒரு கோயிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் பக்கத்தில் தான் இருந்தோம். ஸோ அங்கே சார்ஜ் வந்து அந்த சின்ன காருக்கு வந்து 700 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணாங்க. பெரிய கார்னா வந்து 1500 பக்கத்தில் சார்ஜ் பண்ணாங்க. நாங்கள் போனது வந்து ஸ்விஃப்ட் டிசைர் அந்த மாதிரி கார் தான். ஸோ அதுதான் நாங்கள் அவங்க சார்ஜ் பண்ணாங்க. ஸோ இங்கே தாங்க நாங்கள் தங்க போகிறோம், சாய் பக்தி நிவாஸ். ஸோ இங்கே சாய் பக்தி நிவாஸ் எப்படின்னா ஆன்லைனில் புக் பண்ணணும். ஏசி, அதாவது ரெண்டு விதமாக இருக்குது, ஏசி நான் ஏசின்னு இருக்குது. நான் ஏசினா ஒன் டேக்கு வந்து 250 ருபீஸுங்க. ஏசினா வந்து 600 ருபீஸு. ஸோ எல்லாமே நீங்கள் வந்து ஆன்லைனில் புக் பண்ணலாங்க. சாய் ஸ்ரீ ட்ரஸ்ட்டோட லிங்க் இருக்குது, அந்த லிங்க் நான் பயோவில் கொடுக்குறேன். ஸோ எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணலாம். தர்சனம் சரி, அக்காமடேஷன் சரி, எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிடலாம். ஸோ ஆன்லைனில் புக் பண்ணிட்டு வரும்போது நீங்கள் வந்து ஆதார் கார்டு ஜெராக்ஸ் வந்து என்ன நீங்கள் ஐடென்டி ப்ரூஃப் கொடுக்குறீங்களோ அந்த ஐடென்டி ப்ரூஃப் வந்து கொண்டு வாங்க, ஜெராக்ஸ் கொண்டு வாங்க. அங்கே முன்னாடி கேட்பாங்க ஆஃபீஸ் ரூமில். இங்கே வந்து பால், காஃபி அதெல்லாம் 1 ரூபா 2 ரூபாய்க்குலாம் கிடைக்குங்க. ஸோ லஞ்சு வந்து ஃப்ரீயாக இருக்குங்க. காலையில் 11 மணிலேருந்து நைட்டு வந்து 9 மணிக்கும் லஞ்சு வந்து அன்லிமிட்டட் ஃப்ரீங்க. ப்ளஸ் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து 5 ருபீஸ்க்கு கிடைக்குது. அதாவது 5 சப்பாத்திஸ்லாம் கொடுப்பாங்க. ஸோ இந்த இடத்து வந்து அதாவது shirdi கோயில் சார்ந்தது அந்த அக்காமடேஷன் தங்கினீங்கன்னா நிறைய இது உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கிடைக்கும், சீப்பாகவும் கிடைக்கும். அடுத்து நம்ம வந்திருக்கிறது கண்டப்ப சுவாமி கோயிலுங்க. இதுதான் வந்து கண்டப்ப சுவாமி கோயில். ஸோ saibaba சாமி கும்பிட்றவங்களுக்கு நிறையா பேருக்கு தெரியும். ஸோ saibaba shirdi saibaba வந்து இங்கே தான் வந்து சாமி வந்து ஃபஸ்ட்டு வந்து கண்டப்ப சுவாமி கோயிலுக்கு வந்து பூஜை பண்ணார். ஸோ அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ நாங்கள் தங்கியிருந்தது வந்து saibaba கோயில் வந்து 2 கிலோமீட்டருங்க. ஸோ நீங்கள் அக்காமடேஷன் புக் பண்ணும்போதே நீங்கள் அந்த மாதிரி பார்த்து நீங்கள் புக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க மாதிரி புக் பண்ணுங்கள். அதெல்லாம் உங்களுக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து கோயில் பக்கத்தில் வந்துட்டாங்க. ஸோ கோயில் பக்கத்தில் வந்து கோயிலை சாமியை saibaba தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் துவாரகமாயி, சாவடி, ஹனுமான் கோயில், முக தரிசனம் இது எல்லாமே நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
ஸோ இப்போ நம்ம வந்து பார்க்குறது வந்து ஹனுமான் கோயிலுங்க. ஹனுமான் கோயில் வந்து நம்ம சாமி கும்பிட்டோம். சாய்பாபா கோயில் பக்கத்தில் தான் ஹனுமான் கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து முக தரிசனம். நிறைய பேருக்கு வந்து ஸ்ரீ சாய்பாபா ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போகிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாதுங்க இந்த முக தரிசனம். இந்த முக தரிசனம் வந்து நம்ம தூரத்துலேருந்து சாய்பாபா வந்து நம்ம தரிசனம் பண்ணலாம். அதாவது வயசானவங்களுக்கு அவங்களுக்குலாம் வந்து இங்கே போயிட்டு வந்து முக தரிசனம் பண்ணிடலாம். தூரத்துலேருந்து தரிசனம்லாம் பண்ணலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நம்ம சாவடியில் இருக்கோங்க. ஸோ சாவடியை வந்து உள்ளே போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து துவாரகமாயிக்கு வந்து போக போகிறோம். ஸோ துவாரகமாயில் வந்து சரியான கூட்டம் இருந்துச்சுங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபோன்ஸ் வந்து நீங்கள் வந்து உள்ளே கொண்டு போக முடியாது. ஸோ அதெல்லாம் ஃபோன் வச்சுட்டு தான் போகணும். அதை ஃப்ரீ ஃபோன் வச்சுட்டு போகலாம். ஸோ துவாரகமாயில் வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சாய்பாபா வந்து கோயிலுக்கு வந்து நம்ம போக போகிறோங்க. வாங்க போகலாம். கோயிலுக்குள்ளே ஃபோன் அலோடு இல்லைங்க. அதனால் நான் வந்து கோயில் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டேன். ஸோ நீங்கள் இப்போ பார்க்கலாம், அது உள்ள சாமி கும்பிட்டு வெளியே வர பிளேஸ் இது. அதாவது அங்கே ஒரு வேப்ப மரம் இருக்குல்ல, அதுதான் நான் இப்போ காட்டினேன். ஸோ சாமி வந்து நான் வந்து 2 ஹவர்ஸில் நான் சாமி கும்பிட்டுட்டாங்க. கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு, கொஞ்சம் சுத்த வச்சுட்டாங்க. அதாவது திருப்பதி மாதிரி கொஞ்சம் வந்து மேலே ஏறி கீழே இறங்கி போக வேண்டியதாக இருக்குது. ஸோ ஆரத்தி தரிசனம் டைரெக்டாக விடுவாங்க. பட் நாங்கள் நார்மல் தரிசனம் போனதால் கொஞ்சம் வந்து சுத்த விட்டாங்க. அடுத்து நம்ம போக போகிறது வந்து அன்னதானங்க. ஸோ இந்த shirdi வந்து டெய்லி பேசிஸில் வந்து நிறைய பேருக்கு வந்து அன்னதானம் படைக்கிறாங்க. ஸோ அதுதான் அன்னதானம் வந்து நம்ம சாப்பிட போக போகிறோம். வாங்க போகலாம். நீங்கள் சாய்பாபாவை தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வரும்போது அங்கே வந்து பிரசாதம் கொடுப்பாங்க. கூடவே அந்த அன்னதான டிக்கெட்டும் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் மறக்காமல் அந்த அன்னதான டிக்கெட் வந்து நீங்கள் வாங்கினீங்க. நீங்கள் போக போகிறீங்கன்னா நீங்கள் வாங்க. நீங்கள் இல்லைன்னா நீங்கள் போக போகிறது இல்லைன்னா, யூஸ் பண்ண போகிறது இல்லைன்னா நீங்கள் வாங்காதீங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ நாங்கள் இப்போ வந்து அன்னதான டிக்கெட் வாங்கிட்டு நாங்கள் வந்து அன்னதானம் சாப்பிட வந்திருக்கோம். ஸோ சரியான கூட்டமாக இருந்துச்சுங்க. நாங்கள் சாமி வந்து மதியம் கூப்பிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 3 மணிக்கு நாங்கள் சாப்பிட வந்தோம். ஸோ அதெல்லாம் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்லாம்.
சாப்பாடு அருமையாக இருந்துச்சுங்க. ஸோ நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பிட்டு வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம், ரூமுக்கு கிளம்பிட்டோம். அடுத்த நாள் நாங்கள் வந்து shirdi ஹெரிட்டேஜ் வில்லேஜுக்கு போனோம். ஸோ அது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். பட் ஆனால் இந்த shirdi பேக்கேஜ் வந்து எப்படின்னா நம்ம 15,000க்குள்ளே ஃபுல்லாக கவர் ஆகுறாங்க. ஒரு ஆளுக்கு 5,000 5,000 flight ticket to and fro plus வந்து நீங்கள் 250 ருபீஸ் நான் ஏசி எடுத்தீங்கன்னா 250 ருபீஸ் தான் ஒன் டே சார்ஜஸ். 2 நாள்னா 500 ருபீஸு. ப்ளஸ் வந்து நீங்கள் தர்ஷன் டிக்கெட்டு அதெல்லாம் நீங்கள் ஆன்லைன் புக் பண்ணிட்டீங்கன்னா மொத்தமே ஒரு ஆளுக்கு 15,000 தான் வரும். நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு பாபா தர்ஷனம் பண்ணிவிட்டு நம்ம வந்து சென்னைக்கு வந்துடலாம். ஸோ சென்னையிலேருந்து ஷிரடிக்கும் ஷிரடிக்கும் சென்னைக்கும் வந்து டெய்லி பேசிஸில் இண்டிகோ ஃப்ளைட் இருக்குங்க. அந்த ஃப்ளைட் எடுத்தீங்கன்னா நீங்கள் 2 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து shirdi போய் சேர்ந்துடலாம். எதுவும் களைப்பும் தெரியாது. அந்த ஃப்ளைட் வந்து ஜேர்னியும் நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்து ஷிரடியை வந்து நீங்கள் சாமி கும்பிட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில், அதாவது shirdi பார்ட் 2 அந்த ஹெரிட்டேஜ் வில்லேஜ் வீடியோவை உங்களுக்கு நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சங்கர். Thank you.